ஜென்மத்தில் சனி இருக்க மூன்றாம் இடத்தில் இருந்த குரு இப்போ நான்காம் இடத்துக்கு போகிறார். கூடா நட்பு கேடு விளையும். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி முக்கியம். எதிர்ப்பு இருந்தவர்கள், சண்டை போட்டு கொண்டிருந்தவர்களிடம் சமாதானம் நீங்களாக செய்து கொண்டால் நன்மை. இல்லை இல்லை வேற எனக்கு தெரியும் என்றால் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளில் ஒரு குழப்பம், தேகாரோக்கியத்திலும் ஒரு குழப்பம் ஏற்படும். உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயங்கள் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் உங்கள் சோம்பலால் அது கெடும். அனுமன் சாலிசா கேட்பது, அனுமனை சரணாகதி அடைவது தான் உங்களுக்கு ஒரே தீர்வு. தேகாரோக்கியத்தில் மிக மிக முக்கியம். தொண்டை பகுதியில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். முதுகு தண்டுவடம் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வண்டியில் வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை எல்லோரும் மருத்துவமனையில் வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக மாறிவிடும். சுபவிரயம் என்பது கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.